Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், வெளிநாட்டு சிறைச்சாலைகளில் 7620 இந்தியர்கள் உள்ளதாக வெளியுறவு இணையமைச்சர் MJ Akbar தெரிவித்துள்ளார். இந்த 7620 பேரில் 56 விழுக்காட்டினர் வளைகுடா நாடுகளில் சிறைகளில் உள்ளனர். சவுதி அரேபியா சிறைகளில் மட்டும் 2084 பேர் உள்ளனர். இவர்களில் மது விற்றதற்காகவும் மது அருந்தியதற்காகவும் சிறைப்பட்டவர்களே அதிகம். மேலும் தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் போதைப்பொருள் கடத்தல், சட்டவிரோதமாக ஆட்கடத்தல், விசா விதிமுறைகளை மீறல் ஆகிய குற்றங்களின் பேரில் 500க்கும் மேற்பட்டோர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் சிறைகளில் 546 பேர் உள்ளனர். இவர்களில் 500 பேர் மீனவர்கள். தமிழகம், கேரளாவைச் சேர்ந்த பலர் மீன்பிடித்ததற்காக இலங்கை, வங்கதேசம், புரூனே, எதியோப்பியா ஆகிய நாட்டு சிறைகளிலும் உள்ளனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், வெளிநாடுகளில் உள்ள சிறைச்சாலைகளில் மொத்தம் 7620 இந்தியர்கள் அடைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு இணையமைச்சர் MJ Akbar தெரிவித்துள்ளார். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.